ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, சிறுதானியங்கள் நம்ம உடலுக்கு வரம் தந்த இயற்கை உணவுன்னு சொல்லலாம். இன்றைய காலத்தில் சர்க்கரை, கொலஸ்ட்ரால், உடல் பருமன், இதய நோய், பிசிஓஎஸ், தைராய்டு, ஜீரண கோளாறு இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு சிறுதானிய உணவுன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சிறுதானியம் அப்படின்னா என்ன, அது எதுக்கெல்லாம் நல்லது, எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடணும், எந்த அளவு சாப்பிடணும், யாருக்காவது பக்க விளைவுகள் ஏற்படுமான்னு இது எல்லாத்த பற்றியும் விரிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சிறுதானியம் அப்படின்னா என்ன? இயற்கையாக வளர்ற தானியங்கள், குறைந்த நீர் தேவைப்படும், ரசாயனம் இல்லாமல் வரக்கூடிய ஒரு அற்புதமான உணவுன்னு சொல்லலாம். ஊட்டச்சத்து நிறைஞ்ச தானியங்கள்ங்க. இதோட முக்கிய வகைகள் என்னென்ன? கேழ்வரகு அதாவது ராகி, சாமை லிட்டில் மில்லட்னு அழைக்கப்படுது, திணை ஃபாக்ஸ்லைட் மில்லட், குதிரவாளி இது பன்யான் மில்லட்னு சொல்லப்படுது, வரகு கோடோ மில்லட், பனிவரகு புரோசோ மில்லட், கம்பு பியர் மில்லட். நம்ம முன்னோர்கள் தினமும் சாப்பிட்ட உணவுகள்லாம் அது இதுதான். இன்னைக்கு நம்ம மறந்த உணவுகள்னு சொல்லப்படுது. இதுல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? சிறுதானியங்கள்ல இருக்கிற சத்துக்கள் என்ன தெரியுமா? ஃபைபர் நிறைய இருக்குங்க, அதாவது நார்ச்சத்து இருக்கு, புரோட்டீன் புரதம் இருக்கு, இரும்பு சத்து, calcium, magnesium, vitamin B complex, antioxidants இது எல்லாமே இருக்குங்க. வெள்ளை அரிசியோட ஒப்பிடும்போது சிறுதானியங்களை நார்ச்சத்து ஐந்து மடங்கு அதிகம்னு சொல்லலாம். இது பொதுவான ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன தருது தெரியுமா? சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது, கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவு, ரத்த சர்க்கரை மெதுவா உயரும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது, உடல் எடை குறைக்க உதவுது, வயிறு நீண்ட நேரம் நிறைவா இருக்கும், ஓவர் ஈட்டிங்கை குறைக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுன்னு சொல்லலாம். கொலஸ்ட்ராலை குறைச்சி பிளட் ப்ரெஷரை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது, ஜீரண சக்தியை அதிகரிக்குது, மலச்சிக்கலை தீர்க்குது, கட் ஹெல்த்தை மேம்படுத்துது, எலும்பு வலிமை, கேழ்வரகுல அதிக கால்சியம் இருக்குங்க, ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்குது. பெண்களோட ஆரோக்கியத்துக்கு எப்படி உதவுது? பிசிஓஎஸ், பிசிஓடியை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது, ஹார்மோனல் பேலன்சிங்கா வச்சுக்குது, மாதவிடாய் வலியை குறைக்குது. குழந்தைங்களுக்கு எப்படி பயன்படுது? வளர்ச்சி மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துது, முதியோர்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, நினைவாற்றலை அதிகப்படுத்துது. ஒவ்வொரு சிறுதானியத்துக்கும் தனிப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. அது என்னென்ன தெரியுமா? கேழ்வரகு கால்சியம் ரொம்ப அதிகம் கொண்ட ஒரு உணவு, குழந்தைகளோட வளர்ச்சிக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம். எலும்பு மற்றும் பற்களை வலிமையா வச்சுக்குது. சாமை லேசான உணவுங்க, வெயிட் லாஸ்க்கு சிறந்தது. திணை அரிசி நரம்பு பலத்தை மேம்படுத்துது, மன அழுத்தத்தை குறைக்குது. குதிரைவாலி இது கிட்னி ஹெல்த்தை மேம்படுத்துதுங்க, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே ஏற்றதுன்னு சொல்லலாம். வரகு லிவரை டீடாக்ஸ் பண்ணுது, கொலஸ்ட்ராலை குறைக்குது. கம்பு உடல் வெப்பத்தை அதிகரிக்குது, குளிர்காலத்துக்கு ஏற்ற உணவுன்னு சொல்லலாம். சிறுதானியங்களை எப்படி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இது சாப்பிட்றதுக்குன்னு சில சரியான முறைகள் இருக்கு. இட்லி, தோசை, சாதம், கஞ்சி, உப்புமா, அடை, சப்பாத்தின்னு இந்த மாதிரியான உணவுகள் மாதிரி இதை நம்ம பயன்படுத்தலாங்க. ஊற வச்சு சமைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மிதமான அளவுல சாப்பிட்றது போதுமானது. சிறுதானியங்கள் நல்லதுன்றதுக்காக அளவுக்கு அதிகமா பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா சில பக்க விளைவுகள் ஏற்படதாங்க செய்யும். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது.
அதிகமா சாப்பிட்டா வயிற்று உப்பசம், வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் ஏற்படும் அபாயம் இருக்கு. அப்ப யாரெல்லாம் கவனமா இருக்கணும்? தைராய்டு இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரி இருக்கிறவங்க, சென்சிட்டிவ் டைஜஷன் இருக்கிறவங்க. தினமும் எல்லா சிறுதானியமும் பயன்படுத்த வேணாங்க. வாரத்துல மூணு வகை போதுமானது. யாருக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம்? சாதாரண நபர் ஒரு நாளைக்கு ஒரு வேளை இதை பயன்படுத்தலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க ஒரு வேளை, அதாவது மதிய உணவு மட்டும் பயன்படுத்தலாம். வெயிட் லாஸ்க்கு நைட்ல தவிர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு கம்மியான குவான்டிட்டியில கொடுங்க. வயசானவங்க நல்லா வேக வச்சு பயன்படுத்துறது போதுமானதுங்க. இந்த சிறுதானியத்தை சாப்பிட்றவங்க பொதுவா செய்யற சில தவறுகள் இருக்கு. அரிசியை முழுவதுமா நிறுத்திடுவாங்க, அது தவறு. ஒரே ஒரு சிறுதானியத்தை மட்டும் தினமும் பயன்படுத்துவாங்க, அதுவும் தவறு. போதிய நீர் இல்லாம சாப்பிட்றதும் தவறு தாங்க. இந்த தவறெல்லாம் தவிர்த்தாலே நம்மளோட உடல் ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்லப்படுது. சிறுதானியங்கள் மருந்து இல்லைங்க, உணவு. ஆனா சரியான முறையில எடுத்தோம்னா மருந்தை விட சிறந்த பலனை தரும் ஒரு அற்புதமான உணவு. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களை எத்தனை பேர் உணவுல சாப்பாட்டுக்கு பதிலா சிறுதானியத்தை பயன்படுத்துறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.